நாமக்கல் மாவட்டம் எக்ஸ் கல்லூரியில் மேற்பட்ட மாணவர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது விவரங்களை தரையிருக்கிறார் செய்தியாளர் தங்கமணி தங்கமணி அந்த நானூறு பேருக்கும் தேவையான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறதா கல்லூரி தரப்பிலிருந்து என்ன சொல்லப்படுது நாமக்கல் மாவட்டம் குமராபாளையம் நெடுஞ்சாலை பகுதியில் எக்ஸல் பொறியியல் கல்லூரி செயல்பட்டு வருகிறது இந்த கல்லூரியில தமிழகம் மட்டுமின்றி அண்டை மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளை சார்ந்த மாணவ மாணவிகள் வந்து சுமார் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து படித்து வருகின்றனர் இந்த நிலையில்தான் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு இந்த கல்லூரியில் செயல்படும் மாணவர் விடுதிற்கு அருகில் ஒரு மண்டபம் போல் அமைத்து அங்கிருந்து மாணவர்களுக்கு வந்து அந்த உணவுகளை தயாரித்து மாணவர்களுக்கு வந்து விநியோகம் செய்து வந்தனர் அப்போது அங்கு அந்த உணவை சாப்பிட்ட மாணவ மாணவிகளுக்கு உடனடியாக வாந்தி மயக்கம் போன்ற ஏற்பட்டது இதையடுத்து சில மாணவர்கள் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு புகார் அளித்த நிலையில் நேரடியாக கல்லூரிக்கு வந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த சுகாதாரத்துறை அதிகாரிகள் ஆகியோர் ஆய்வுகளை மேற்கொண்டனர் அப்போதுதான் பல திடுக்கிடும் தகவல் என்பது இந்த கல்லூரியில கருத்து இருக்கிறது குறிப்பா ஒரு கல்லூரியில சமைக்க முடியாத அளவிற்கு அந்த கேண்டில் ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாமல் இருந்தது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியினுடைய ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டது அதே சமயத்தில் உணவு தயாரிப்பினுடைய அறையில் காலாவதியான ரொட்டி பாக்கெட்டுகள் மசாலா போன்றவைகள் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில அந்த மேல் இருக்கும் நீர்நிலை தொட்டி வந்து கிட்டத்தட்ட சுத்தம் செய்து மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக இருந்ததாக விசாரணையில் தெரிய வந்திருக்கு இதனால வந்து சுமார் நானூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து வாந்தி மயக்கம் போன்ற உடல் பாதிப்புகளுக்கு உள்ளாகி குமராப்பாளையம் பகுதியில் இருக்கின்ற ஒரு தனியார் மருத்துவமனை குமராபாளையம் அரசு மருத்துவமனை அதே சமயத்தில் அந்த கல்லூரிக்கு சொந்தமான கல்லூரி வளாகத்தில் இருக்கின்ற மூன்று இடங்கள்ல அந்த மாணவர்களுக்கு வந்து அந்த மருத்துவ பரிசோதனை என்பது நடைபெற்றிருக்கின்றது இந்த நிலையில்தான் இது சம்பந்தமாக நம்ம வந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியிடம் கேட்ட பொழுது நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு இருக்கின்றது ஏனென்று குறிப்பிட்டால் அவர்களுக்கு ஒரு முறை சிகிச்சை அளித்த பின்னரே அவர்களுக்கு மீண்டும் இந்த வாந்தி மயக்கம் போன்றவைகள் வந்து உடனடியாக வந்துவிடுகிறது இது எந்த காரணத்தினால் வருகிறது என எங்களுக்கே தெரியவில்லை இதனால் அந்த கல்லூரியில் சமைக்கப்பட்ட உணவு மாதிரிகள் மற்றும் அந்த தண்ணீர் ஆகியவைகள் வந்து பரிசோதனைக்காக சேலத்தில் இருக்கின்ற ஒரு ஆய்வுக் கூடத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறோம் இந்த ஆய்வு வந்த பிறகுதான் இந்த இதில் எந்த எது மாதிரியான தன்மைகள் இருக்கின்றது என ஒரு முழுமையான தகவல் வந்து எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆனா இப்ப நேற்று தினம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் மருத்துவமனையில் சுமார் பதினாறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் அதாவது குமராப்பாளையம் ஆனங்கூர் பிரிவில் இருக்கின்ற ஒரு தனியார் மருத்துவமனையில்